காலையிலே நம்ம வாடிக்கையாளர் ரொம்ப பதட்டமாக வந்து என்னோட டிராக்டர் ஸ்டேரிங் என்ட்ராடு வந்து கழட்டிக்கிச்சுப்பா, கட்டி எடுத்துட்டு வந்திருக்கு, அது எப்படியா சரி பண்ணி கொடு அப்படின்னாருங்க. நம்ம போய் பக்கத்தில் பார்த்தா உண்மையாகவே தனித்தனியாக வந்துருச்சு. ஏன்னா இதை சரி பண்ணுறதுக்கு பதிலாக புதுசாக மாற்றிடுறது உங்களுக்கு சேஃப்டி தானேன்னு சொன்னதுக்கு, ஏப்பா புதுசாக மாற்ற எனக்கு தெரியாதா, இப்போ ரொம்ப பட்ஜெட் கம்மியாக இருக்குது, இதை எப்படியா சரி பண்ணி கொடு தற்சமயத்துக்கு அப்படின்னாருங்க. தற்சமயம் செஞ்சாலுமே இதை ஸ்ட்ராங்காக தான் பண்ணணும். காரணம் என்னன்னா வண்டி ரோட்டில் லோடிங்கில் போயிட்டு இருக்கும்போது ஒருவேளை இது பிடுங்கிடுச்சு அப்படின்னா பெரிய ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஸ்டேரிங்கோட அந்த என்ட்ராடில் இருக்கக்கூடிய பாலுக்கு தகுந்த மாதிரி ஒரு வாஷரை டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணி அந்த என்ட்ராடுக்கு கப்பில் கீழே ஃபுல் வெல்டிங் பண்ணுறோம். இந்த மாதிரி வெல்டிங் பண்ணும்போது அந்த ஹைட்ராலிக் பிஸ்டன் ராடு எந்த இடத்துலையும் டேமேஜ் ஆகிடக்கூடாது. அதுக்கு தான் துணி சுற்றி அது ஹீட் ஆகாத அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது, ஒரு சில நண்பர்களுக்கு இந்த என்ட்ராடு மட்டும் ஒரு ஐநூறுரூவா செலவில் புதுசு மாற்றலாமேன்னு தோணும். இப்போ வர லேட்டஸ்ட் வண்டியிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜாக் ராடு பிஸ்டனோட சேர்த்தே கொடுத்துட்றாங்க. ஸோ அதை தனித்தனியாக கழட்ட முடியாதுங்க. நம்ம எல்லா வேலையும் பக்காவாக முடிச்சுட்டு மாட்டினோடனே வாடிக்கையாளருக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. என்னோட வேலைகள் உண்மையாகவே உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி.